Praise Lord. ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தில் இயேசுவின் யுத்தகலை திருச்சபை சார்பாக உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களும் ஸ்தோத்திரங்களும் தெரிவித்துக் கொள்கிறோம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு காரியத்தை பரிசுத்த வேதாகமத்திலிருந்து அறிந்து நம் கடவுளை மகிமைப்படுத்த போகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் யோபுவின் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் யோபு சொன்ன சில காரியங்களை குறித்து நாம் இப்பொழுது நாம் ஆராய்ச்சி செய்ய போகிறோம். அன்புக்குரிய தேவ பிள்ளையே, யோபு பதினான்காம் அதிகாரம் பதினான்காம் அதிகாரத்திலிருந்து யோபு மரத்தை குறித்து பெற்றுக்கொண்ட ரெவலேஷன், மனிதனை குறித்து ஒரு ரெவலேஷன் பெற்றுக்கொள்ளாத ஒரு நிலைமையில இருந்து நாம் அறியக்கூடிய ஒரு காரியத்தை இந்த நாளில் நாம் தியானிக்க போகிறோம். யோபு சொல்கிறார், ஒரு மரத்தை குறித்தாவது நம்பிக்கை உண்டு, அது அது வெட்டி போடப்பட்ட வெட்டி போடப்பட்டாலும் திரும்ப தழைக்கும், அதன் இளங்கிளைகள் துளிர்க்கும், அது வேர் தரையிலே பழுதாகி அதன் அடிக்கட்டை மண்ணிலே செத்தாலும் தண்ணீரின் வாசனையினால் அது துளிர்த்து இளம் மரம் துளிர்க்கிறது போல ஒரு கிளை விடும் என்று சொல்லி மரத்தை குறித்து ரெவலேஷன் பெற்ற யோபு மனிதனை குறித்து ஒரு ரெவலேஷன் பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிலையில யோபு இருந்தார். காரணம், அவன் சரீரம் முழுவதும் பாதிக்கப்பட்டு ஒரே நாளிலே எல்லாவற்றையும் இழக்கப்பட்ட ஒரு சோர்வில் இருந்துதான் பேசக்கூடிய இந்த வார்த்தை. மரத்தை குறித்து பெற்று ரெவலேஷன் பெற்றுக்கொண்ட யோபு மனுஷனை குறித்து ஒரு சொல்லப்படுகிற காரியம் யோபு பதினான்காம் அதிகாரம் பதினாலாவது வசனத்துல, மனுஷன் செத்த பின் மறுபடியும் பிழைப்பானா? மரம் கூட பிழைக்கிறது, ஆனா மனுஷன் பிழைப்பது இல்லை என்று சொல்லி தன்னுடைய சரீரம் பாதிக்கப்பட்ட நிலையிலிருந்து, எல்லாராலும் கைவிடப்பட்ட நிலை, பாதிக்கப்பட்ட நிலை, இழக்கப்பட்ட ஒரு நிலைமையிலிருந்து யோபு இந்த காரியத்தை சொல்லுகிறார். பாருங்க, பரிசுத்த வேதாகமத்துல கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்விக்கும் இயேசு கிறிஸ்து பதிலாக இருக்கிறார். பாருங்க, நம்ம ஒரு ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் வந்து ஒரு பதில் கிடைக்கலன்னு சொன்னாக்கா மன நமக்கு பாதிப்படையும். என்னுடைய கேள்விக்கு யார் பதில் கொடுப்பா, என்னுடைய கேள்விக்கு யார் பதில் கொடுப்பா? அப்ப எந்த இடத்துல விடை இருக்கிறதோ அந்த இடத்துல வந்து ஜனங்கள் நகர்ந்து போவார்கள். இங்க யோபு கேட்ட கேள்விக்கு இருக்கிற உறவுகளோ நண்பர்களோ யாரும் பதில் சொல்ல முடியவில்லை. யோபு என்ன கேட்டா, மரத்தை குறித்தாவது ஒரு நம்பிக்கை உண்டு, ஆனா மனுஷனுக்கு செத்த பின் மறுபடியும் பிழைக்கிற ஒரு வாய்ப்பு என்ன இருக்கிறதா? ஒருவேளை அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை, அப்படிப்பட்ட ஒரு லைஃப் வாழ வேண்டும் என்று சொல்லி யோபு ஆசைப்பட்டார். மனுஷன் செத்து போறான், மறுபடியும் பிழைச்சா நலமா இருக்குமேங்கிற ஒரு தீராத ஒரு ஆசையில தாகத்துல ஒரு கேள்வி கேட்கிறான், மனுஷன் செத்த பின் பிழைப்பானா? அந்த கேள்விக்கு எந்த மனுஷனாலும் பதில் சொல்ல முடியல. அதுக்கு ஒரே ஒரு தீர்வு மட்டும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மட்டும்தான் பதில் சொல்லுகிறார். யோவான் எழுதின சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரத்தில் ஆறாவது வசனத்துல, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து சொல்றார். நீங்க கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்விக்கும் இயேசு கிறிஸ்து மட்டும்தான் பதில் சொல்ல முடியும். வேற எந்த மனுஷனும் பதில் சொல்ல முடியாது. உறவுகளோ நண்பர்களோ ஒருவேளை நம்ம சுற்றி இருக்கிற பல ஜனங்களோ யாரும் எந்த நிமிஷத்திலும் எந்த வினாடி பொழுதிலும் யாராலும் பதில் சொல்ல முடியாது. பதில் சொல்லக்கூடிய ஒரே ஒரு இறைவன் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மட்டும்தான். ஏனென்றால் அந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மனுக்குலத்தை நேசிக்கிறார். சிலுவையில் அறையப்பட்ட அந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மை நேசிக்கிறபடினால்தான் மனுஷன் இந்த பூமியில கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்விக்கும் அவர் சரியான விதத்துல சரியான நேரத்துல பதில் கொடுக்கிற ஒரு தெய்வமா இருக்கிறார். என் அன்புக்குரிய தெய்வக்குள்ளே, நான் கூட பல சமயத்துல வந்து தேவ சமூகத்தில் நிறைய கேள்விகள் கேட்டு இருக்கிறேன். ஒவ்வொரு கேள்விக்கும் மனுஷன் பதில் சொல்ல முடியல. ஆனா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பதில் சொன்னார், பதில் கொடுத்து கொண்டே இருக்கிறார். நான் கேட்கிற ஒவ்வொரு கேள்விக்கும் அவர் தான் பதில் கொடுக்கணும். பரிசுத்த வேதாகமத்துல குடும்பம் எப்படி இருக்கணும், வாழ்க்கை எப்படி இருக்கணும், தனிப்பட்ட ஜீவியம் எப்படி இருக்கணும், ஒரு குடும்பத்தின் உறவு எப்படி இருக்கணும், சபை எப்படி இருக்கணும், ஊழியம் எப்படி, எல்லா கேள்விக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மட்டும்தான் பதில் கொடுக்கிற தெய்வமா இருக்கிறார். அதனாலதான் அப்பா சொல்றாரு, நானே வழியும் சத்தியமும் ஜீவன். நீ கேட்கிற எல்லா கேள்விக்கும் நான் தான் வழி, நீ கேட்கிற எல்லா கேள்விக்கும் நான் தான் பதிலா இருக்கிறேன். என் அன்புக்குரிய தேவ பிள்ளையே, உங்க எதிர்காலத்தை குறித்து, வாழ்க்கை குறித்து, தொழிலை குறித்து, ஊழியத்தை குறித்து, பிள்ளைகளை குறித்து எல்லாவற்றுக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பரிசுத்த வேதாகமத்துல தீர்வு வைத்திருக்கிறார். அந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நோக்கி பாருங்க. அவர் சொல்லுகிறார், நான் தான் வழி, நான் தான் சத்தியம், நான் தான் ஜீவன். யோபு கேட்ட கேள்விக்கு நான் தான் வழி, நான் தான் சத்தியம், நான் தான் ஜீவன் என்று சொல்லிட்டு, அது மாத்திரமல்லாம மனுஷன் செத்த பின் பிழைப்பானோ? வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்பட்டு வருகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. அப்போ வார்த்தை கட்டாயம் பிழைக்க வைக்கும், வார்த்தை கட்டாயம் குடும்பத்தை பிழைக்க வைக்கும். வார்த்தையை நீங்கள் எந்த அளவுக்கு வார்த்தையை ஆத்மாவில் வாங்குறீங்களோ அந்த அளவுக்கு நிச்சயமாகவே சொல்லுகிறேன், உங்க வாழ்க்கை தரத்தை உயர்த்தக்கூடிய ஒரு நிலை, பிழைக்கத்தக்கதான ஒரு நிலை வந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவால் மட்டும்தான் கொடுக்க முடியும். ஏனென்றால் வார்த்தையாகிய இயேசு கிறிஸ்து, இயேசுதான் வார்த்தை, வார்த்தை தான் இயேசு. அந்த இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நான் உன்னை பிழைக்க வைப்பேன். யோவான் எழுதிய சுவிசேஷம் பதினோராம் அதிகாரத்துல மார்த்தாளை பார்த்து சொல்றாரு, ஒருவேளை தனக்கு அன்பா இருந்த நேசித்த லாசரு செத்து போயிட்டாங்க. அதுக்கு அந்த அம்மா வந்து மார்த்தாள் வந்து ஒரு கேள்வி கேட்கிறாங்க, ஆண்டவரே போதகரே, நீ இந்த இடத்துல இருந்திருந்தா என் சகோதரர் மரித்து இருக்க மாட்டானே. அப்ப சொல்றாரு, பிழைப்பான் அப்படின்னு. ஆமாமா, நான் அந்த அம்மா ஒரு காரியத்தை சொல்றாங்க, ஆமா கடைசி காலத்துல என் சகோதரன் உயிர்த்தெழுவான் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். அவர் சொல்றாரு, நீ கடைசி காலத்தை பத்தி நீ பேசாத, இப்ப இப்ப பிரசன்ட் இந்த நேரத்துல நான் ஒரு காரியத்தை சொல்றேன். யோபு சொல்றான், மனுஷன் செத்தாலும் மரித்தாலும் பிழைப்பானா? அந்த கேள்விக்கு இயேசு கிறிஸ்து இங்க சொல்றாரு, மார்த்தாளை பார்த்து என்ன சொல்றாரு, என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
அல்லேலூயா. என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். இன்னொரு காரியத்தை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்றாரு, உயிரோடு இருந்து என்னை விசுவாசிக்கிறவன் மரியாமலும் இருப்பான் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. ஒரு பக்கம் மரித்தாலும் பிழைப்பான், இன்னொரு பக்கம் மரியாமலும் இருப்பான். அப்ப மரணத்தை குறித்து ஒரு அதிகாரம், மரணத்தை ஜெயிக்கக்கூடிய ஒரு அதிகாரத்தை நசரேயனாகிய இயேசு கிறிஸ்து தாமே அவருடைய பிள்ளைகளாய் இருக்கிற நமக்கு மரணத்தின் மீது ஒரு அதிகாரத்தை தேவன் கொடுத்தார். எப்படி அந்த அதிகாரத்தை கொடுத்தார்? அவர் சிலுவையிலே அந்த அதிகாரத்தை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறார். அவர் எப்படி மரணத்தை ருசி பார்த்து, அவர் சொன்னபடி நான் மரணத்தை ருசி பார்ப்பேன், சொன்னபடி நான் மூன்றாம் நாளிலே உயிரோடு எழுந்திருப்பேன் சொன்ன அதே பிரகாரம் தான் நான் எப்படி மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தேன், அதே போல மரணத்தின் மீது ஒரு ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கை இந்த உலகத்துல கட்டாயம் நீங்கள் வாழ முடியும் என்று சொல்லி அருள்நாதன் இயேசு கிறிஸ்து நம்மை பார்த்து சொல்லுகிறார். என் அன்புக்குரிய தேவ பிள்ளையே, அதுக்கு ஒரே ஒரு காரியம் என்ன தெரியுமா? விசுவாச பிரமாணம் மட்டும்தான் அந்த இடத்துல வேலை செய்கிறது. விசுவாசம் எந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையில தாண்டவம் ஆடுகிறதோ அந்த அளவுக்கு லைஃப் ஸ்டைல் மாற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு மகிமையுள்ள ஒரு வாழ்க்கை இந்த பூமியிலே அனுபவிப்பதற்கு தேவன் விசுவாச பிரமாணத்தை நமக்குள்ளாக தேவன் கொடுத்திருக்கிறார். அந்த விசுவாசத்தை குறித்து மார்த்தாளிட்ட இயேசு கிறிஸ்து சொல்றாரு, என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். யோபு கேட்ட கேள்விக்கு இங்கு இயேசு கிறிஸ்து சொல்றாரு, என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். அடுத்த கட்ட அடுத்த வசனத்துக்கு கீழே இன்னொரு வார்த்தை சொல்றாரு, என்னை அதாவது என்னை விசுவாசித்தால் மரித்தாலும் பிழைப்பான், உயிரோடு இருந்து என்னை விசுவாசிக்கிறவன் மரியாமலும் இருப்பான். மரணத்தின் மீது ஒரு ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கை உன்னால வாழ முடியும். நான் எப்படி ஒரு மரணத்தை ஜெயித்தேனோ அதே போல நீ விரும்பினால் மரணத்தை ஜெயிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு அபிஷேக வல்லமை நான் உனக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லி மரணத்தின் மீது ஒரு ஜெயம் எடுக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. என் அன்புக்குரிய தேவ பிள்ளையே, இந்த கால சூழ்நிலையில வந்து நமக்காக அளிக்கப்பட்ட இயேசு கிறிஸ்துவை நோக்கி பாருங்க. மனுஷன் பிழைப்பதற்கு உண்டான அத்தனை விலைக்கிரயத்தையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையிலே கொடுத்திருக்கிறார். நாம் சுகத்தோடு பலத்தோடு ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு உண்டான அத்தனை விலைக்கிரயத்தையும் சிலுவையில் அறையப்பட்ட இயேசு கிறிஸ்து நமக்காக கொடுத்திருக்கிறார். அந்த இயேசு கிறிஸ்துவை நோக்கி பாருங்க. நிச்சயமாகவே எந்தெந்த இடத்துலெல்லாம் மரித்து போன ஒரு நிலை இருக்கிறதோ அவைகளெல்லாம் ஒரு புதிய உயிர் திரும்ப பெற்று எழும்பும். உயிர்ப்பிக்கிற ஆவியானவர், உயிர்ப்பிக்கிற வல்லமையுள்ள இயேசு கிறிஸ்து, உயிர்ப்பிக்கிற பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே உலாவிக் கொண்டு இருக்கிறார். நம்முடைய ஊழியத்துல உயிர் உயிர் இல்லையா? ஒருவேளை தனிப்பட்ட ஜீவியத்திலே உயிரற்ற ஒரு நிலை இருக்கிறதா? வேலை ஸ்தலத்துல ஒரு உயிரற்ற ஒரு நிலை இருக்கிறதா? தனிப்பட்ட ஜீவியத்துல உயிரற்ற ஒரு நிலை இருக்கிறதா? எந்தெந்த இடத்துல எல்லாம் உயிரற்ற ஒரு நிலை இருக்கிறதோ அந்த நிலைகளெல்லாம் கடவுள் தலைகீழாய் மாற்றி அவர் சாபத்தை ஆசீர்வாதமாக மாற்றக்கூடிய சர்வ வல்லமை உள்ள தேவன். உயிரற்று இருக்கிற அந்த நிலையெல்லாம் கர்த்தர் உயிரடைய பண்ணுகிறவர்.
உயிர்ப்பிக்கிற ஆவியானவர், உயிர்ப்பிக்கிற வல்லமை, உயிர்த்தெழுதலின் வல்லமை உள்ள ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்குள்ளே வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். இந்த அன்பான இயேசு கிறிஸ்துவை நோக்கி பாருங்க, அவரை நம்புங்க, அவரை நம்புங்க, அவரை நோக்கி பாருங்க, அவரை விசுவாசிங்க. யோவான் எழுதின சுவிசேஷம் பதினாலு ஒண்ணுல வாசிக்கிறோம், உங்கள் இருதயம் கலங்காது இருப்பதாக. தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்தில் விசுவாசமாயிருங்கள். என் அன்புக்குரிய தேவ பிள்ளையே, ஒரு வளமான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு உண்டான அத்தனை சாத்தியமுள்ள காரியங்கள் எல்லாம் சிலுவையில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்காக செய்து கொடுத்திருக்கிறார். அந்த அன்பை ருசி- ருசித்து பாருங்க, அந்த அன்பை நோக்கி பாருங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல நாம் சரியான விதத்துல சூப்பரான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு உண்டான விலைக்கிரயத்தை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையில் கொடுத்திருக்கிறார். ஆகையினால கிறிஸ்து இயேசுவை நோக்கி பாருங்க, அவரை நம்புங்க. அவரை நோக்கி பார்க்கிற அத்தனை முகங்களும் பிரகாசம் அடையும் என்று சொல்லி வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வாதமாய் வழி நடத்துவாராக. தேவன் கொடுத்த இந்த வார்த்தைக்காக பரலோக தேவனை நான் ஸ்தோத்திரம் பண்ணுகிறேன். யோபு கேட்ட அந்த கேள்விக்கு சரியான ஒரு பதில் இயேசு கிறிஸ்து கொடுத்துட்டாரு. நீங்க கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்விக்கும் சரியான பதில் கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு இடம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சமூகம் மட்டும்தான். அதனால ஆண்டவர் சமூகத்துல வந்து கிட்ட நெருங்குங்க, ஆண்டவரை நோக்கி பாருங்க. இங்க கேட்கிற ஒவ்வொரு கேள்விக்கும் தகுந்த பதில் தேவன் வைத்திருக்கிறார். அதனால கர்த்தராக இயேசு கிறிஸ்து தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்க தனிப்பட்ட ஜீவியத்தையும் நீங்கள் செய்கிற கனமான ஊழியத்தையும் பரலோக தேவன் ஆசீர்வதித்து பெருகச் செய்வாராக. நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்று சொன்ன அந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்க வாழ்க்கையை பெருக்கத்துக்கு நேராக கொண்டு போய் நிறுத்துவாராக. God bless you.